நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு பக்காவான தலையீத்து சினை மாட்டோட விற்பனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னா நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus Jersey cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி சட்டியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. ஷோ குவாலிட்டி மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல அழகான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல் போட்டிருக்குதுங்க. 2 பல் தலையீத்து மாடுங்க. 2 பல்லுக்கே மாடு நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பெருங்கூட்டாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லு சேரும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தரம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலை. கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வீட்டு வளர்ப்புக்கு, காட்டு மேய்ச்சலுக்கு ஒரு நல்ல தரமான மாடு வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கிறாங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சா வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 8லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி வைக்கும். குறைஞ்சது 8 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே அந்த தரத்தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 36,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.